காம யட்சினியை பற்றி சொல்லுங்கள் சுவாமின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது காமேஸ்வரி யட்சினி, நிறைய யட்சினி வகைகள் இருக்குது. இது காமேஸ்வரி யட்சினி, காமத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது. கணவன் மனைவி ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இப்போ வந்து காதலன் காதலி பிரிஞ்சிருந்தாலும் சரி, என்கிட்ட மாந்திரீகத்தில் நிறைய பேர் கேட்குற கேள்வியே வந்து பண்ணித்தரதே வந்து நான் aan pen vasiyam தான் நிறைய பேர் கேட்குறீங்க. இங்கேருந்து எனக்கு நேரில் வர முடியல, அதனால் கொரியர்லேயே பண்ணி விட்டுறது, சரிங்களா? அதனால் வந்து காமேஸ்வர யட்சினியை பற்றி கேட்டிருந்தீங்க. காமேஸ்வர யட்சினி வந்து காமத்தை அள்ளி தருவாள் அப்படின்னாக்கா கணவன் மனைவி சிறப்பாக இல்லாமல் இருப்பீங்க தாம்பத்தியத்தில், இவங்கள்ட்ட வாங்குகிற மைய நெத்தியில் விட்டுருந்தீங்கனாக்கா உங்களுக்கு அள்ளி கொடுப்பா காமத்தை. அப்புறம் வந்து இன்பத்தை அள்ளி கொடுப்பாள். வீட்டில் வந்து ரொம்பவும் வந்து கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா போதும், பணத்தை எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பாங்க இந்த அம்மா, சரிங்களா? காமத்துக்கு மட்டும் இல்லை, இன்பம் துன்பம் எல்லாத்தையும் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை வீட்டில் கொடுப்பாங்க, சரிங்களா? இவங்களோட மை வந்து ரொம்பவும் நல்லது. காமேஸ்வர யட்சினியை வந்து மாந்திரீக பூஜையில் வந்து பயன்படுத்தி நாங்கள் வசிய மை எடுப்போம். அதில் ஆண் பெண் வசியமாவாங்க. எத்தனை வருஷம் யார் பிரிஞ்சிருந்தாலும் சரி வசியமாவாங்க. உங்களுக்கு இந்த வசிய மை வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.